கால் கிலோ சிக்கன் இல்ல பிரியாணி டோய். இந்த அக்காவும் அத்தானும் எங்கேயோ போயிட்டு வராங்க போல தெரியுது. எங்க போயிருப்பாவ? யார்கிட்டயுமே இந்த அக்கா பேசின மாதிரியே இல்லையே. இவங்க எல்லாம் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாவ போல. எப்படிதான் வீட்டுக்குள்ளே இப்படி இருக்காங்களோ தெரியல. நம்மளாலலாம் இப்படி வீட்டுக்குள்ளே இருக்க முடியாதம்மா. வீட்டுக்குள்ளே இருந்தானா எனக்கெல்லாம் கிறுக்கு பிடிச்சிரும். எல்லார்கிட்டயும் பேசிக்கிட்டு ஜாலியா சுத்திக்கிட்டு இருந்தாதான் நல்லா இருக்கும். கால் கிலோ சிக்கன் இல்ல பிரியாணி டோய். அடா இது கால் கிலோ இல்ல, நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட அரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சதீஷ் நாய் துணியெல்லாம் நம்ம துவைச்சு போடுறோம். கொஞ்சமாவது நம்மள ஒரு ஆளா மதிக்கிறானா? எரும மாடு இருக்கட்டும், ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் மண்ணுக்குள்ள போட்டு உரப்பி காய போடி. குமாரி, என்ன பண்றவ? அம்மா குறுக்கெல்லாம் முறிஞ்சு போச்சு. வாதா சோனி, என்னவா பண்ணிக்கிட்டு இருக்க? பார்த்தா தெரியல, துணி காய போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட துணி கடந்துச்சு, அவ்வளத்தையும் கடந்து இவ்வளவு நேரம் மாங்கு மாங்குன்னு துவைச்சிருக்கேன். இனிமே காய போட வேற இடம் இல்லை. இனிமே நான் அந்த படலையில சும்மா போட்டு காய போட வேண்டியதுதான். துணியெல்லாம் இனிமே காய போட்டுட்டு தான் சமைக்கணும். சாப்பாட்டை அடுப்புல போட வேண்டியிருக்கு. போட்டுட்டு வந்து காய போடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ எதுக்கு போய் சமைக்கிற? சமைக்காத நேரம் எங்க வீட்டுக்கு வா. என்ன பேரு கையில என்ன வச்சிருக்கேன்னு சிக்கனு. வீட்டுக்கு போனதும் போய் சிக்கன் பிரியாணி தான் செய்ய போறோம். சாப்பிடறதுக்கு வந்துரு, துணியை காய போட்டு. வேண்டாம் சோனி, நீங்க செஞ்சு சாப்பிடுங்க. உங்க அம்மையும் வர லேட் ஆகும்னு சொன்னாவளோ? ஆமா, அதான் ஆளுக்கு கொஞ்சம் காசை போட்டு சிக்கன் வாங்கணும். சந்தியால வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டி வை, எல்லாம் ரெடி பண்ணி வை, நான் சிக்கன் வாங்கிட்டு வரேன். வந்ததும் பிரியாணி போட்டுடலாம்னு சொல்லியிருக்கேன். அதனால எல்லாம் அவ ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பா. நீயும் வாப, ஏம்ப வேண்டாங்க, இனிமே தானே சமைக்கணும். உனக்கு மட்டும் தானே. அதான் எங்க வீட்டுல ஒரு தண்டை மாடு கிடக்குதே, அந்த தண்டை மாடுக்கு சமைச்சு தானே ஆகணும் நான் எப்படியும். ஏய், எங்க பிரியாணி, எங்க பிரியாணி யார் கொண்டு வந்திருக்கா? பாரு, பிரியாணின்னு ஒரு வார்த்தை தான், அதுக்கு எப்படி நாக்க தொங்க போட்டுட்டு ஒருத்தன் வந்து நிக்கான்னு பாரு. அண்ணனுக்கு நீயே பிரியாணி கொண்டு வந்திருக்க? கொண்டா கொண்டா, சூடாறதுக்குள்ள சாப்பிடட்டும். இல்ல சதீஷ், இன்னும் செய்யல. இப்பதான் கால் கிலோ கறி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். இனிமே தான் போய் செய்ய போறோம். என்ன பிரியாணி வேணும்னா வீட்டுக்கு வா. அப்படியா, அன்னைக்கு பிரியாணியா? அப்ப நான் கண்டிப்பா வரேன். இல்ல சதீஷ், கிறுக்கா, உனக்கு நான் சோறு பொங்கி தரேன்ல, சும்மா இரு. பிரியாணி பிரியாணின்னு அலையாதல அல்ப. அட நீ வேற சும்மா இருப்ப சோடாபட்டி. இவ்வளவு நேரம் போன்ல அப்படியே பிரியாணியா வந்துகிட்டு இருந்துச்சு. அப்படியே எனக்கு நாக்கு டெம்ட் ஆச்சு. அந்த நேரத்துல தான் காதுல ஏதோ பிரியாணின்னு சத்தம் கேட்டுச்சு, அதான் ஓடி வந்தேன். நீ வேற. சோனி, எதுக்கு இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்க? வா, பிரியாணி செய்ய போவோம். ஆ வாழ குமரி, நீயும் வா. என்ன சாப்பாடுலாம் ஏதோ அடுப்புல போட்டுட்டு கிடக்காத, எங்க வீட்ல சாப்பிடலாம் வந்துரு. எங்க அம்மா கோயில்ல இருந்து வந்ததும் பசியா வருவாங்கல்ல, அவியலுக்கு ஏதாவது செய்யணும்ல. அவியெல்லாம் எப்படியும் ஃபங்க்ஷன்ல சாப்பிட்டுட்டு வந்துருவாவே. அது காலையில சாப்பாடு தானே, தாலி கட்டுக்கு கொடுப்பாங்க டிஃபன் ஏதோ. சாப்பாடு மதியத்துக்கு வீட்டுக்கு தான் வருவாங்களா இருக்கும். ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வர லேட் ஆகுதுல்ல, அதனால எப்படியும் வீட்டுல தான் சாப்பிட வருவாங்க. அப்படியே நாளும் உங்க அம்மாக்கும் சேர்த்து அரிசி போட்டுக்கிடலாம் வா.
எப்ப சோனி அவ அப்படிதான் சொல்லிட்டு அடப்பா, வா நம்ம போவோம். துணியை காய போட்டுட்டு வந்துரு பாப்பு மாதிரி. ஆ ஐயோ இந்த சதீஷ் அல்ப எவர் எப்படி பாஞ்சுக்கிட்டு போறான்னு பிரியாணின்னு தான் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு. ஒரு இது கிடையாது மச்சை. கறி வாங்க போனவ எந்த அளவு போய் தொலைஞ்சான்னு தெரியலையே, இன்னும் வர காணோம். நான் எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு சோனி வீட்ல பிரியாணி ஒரு பிடி. வாழ சதீஷ், எல்லாம் ரெடியா? ம் எல்லாம் ரெடி தான். எப்ப சோனி எவ்வளவு நேரம் பாரு, எல்லாம் வெட்டி வச்சுட்டு உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். குக்கரை அடுப்புல வச்சுட்டு. எப்ப குக்கர்ல எல்லாம் பொங்க முடியாது, அது மூணு லிட்டர் குக்கர் தானே, அதுல எல்லாம் எல்லாருக்கும் அரிசி போடணும்னா கஷ்டம். பெரிய டபரா ஒண்ணு இருக்கும்ல நம்ம வீட்ல, அதை எடுத்துட்டு வாயேன். என்னப்பா சொல்றா? உனக்கு எனக்கு அம்மா வந்தா சாப்பிட தானே, கொஞ்சமா தானே போடணும்னா. இந்தா பூமாரி வருவா, சதீஷ், அப்புறம் சித்தி, சரசு சித்தி, நம்ம அம்மா எல்லாரும் வந்தானே சாப்பிடறதுக்கு வேணும்ல. இப்ப சிக்கன் பத்தாத? பரவாயில்ல, சும்மா பியாருக்கு சிக்கனை உள்ள போட்டுட்டு வெஜிடபிள் பிரியாணி குஸ்கா அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். ஷேர் பண்ணி சாப்பிடுறது பிரச்சனை இல்லப்பா எனக்கு. டபராவுல பிரியாணி செய்ய தெரியாதா எனக்கு ஒழுங்கா? ஒண்ணே யாரும் செய்ய சொன்ன டபராவுல? அதான் சதீஷ் இருக்கான்ல, சதீஷ் செய்வான். அப்படிதானே டேய் சதீஷ், உனக்கு செய்ய தெரியும்ல டபராவுல பிரியாணி? சமைச்சு தூள் கிளப்பிடலாம் போ, நான் சூப்பரா செய்வேன் பிரியாணி. பாரு அவன் செய்வானா. அப்ப டபராவுல அப்படியே பாத்திரத்தை செட்டு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு பின்னாடி வாங்க, அங்க போய் செய்வோம். என்னமோ ஒண்ணு யாரோ ஒருத்தர் செய்யுங்க, நல்லா திங்குற மாதிரி செஞ்சா சரிதான். அதெல்லாம் சதீஷ் சூப்பரா செய்வான். காக்கா பிரியாணி நாய் பிரியாணி எல்லாம் போட்டவனுக்கு இந்த கோழி பிரியாணி போட தெரியாதா என்ன? அப்படி சொல்லு ஜோனி. சீ நாய் பிரியாணியா? அம்மா நாங்க மரநாய் பிரியாணி எல்லாம் போட்டிருக்கோம், உனக்கு தெரியாதா? சீ கர்மம் கர்மம், கண்டத்தையும் தின்னுட்டு அடப்பணுமா இன்னும் காட்டுக்குள்ள போய் எதையாவது ஒண்ணு சுட்டு தின்னுக்கிட்டு. அதெல்லாம் பசங்களோட என்ஜாய்மெண்ட், அதெல்லாம் தலையிடக்கூடாது. சரி எல்லாத்தையும் தூக்கிட்டு வாங்க, நான் செய்யறேன் பிரியாணிய.
என்ன சாலினி அங்கேயே படுத்துக்கிட்டா? சாலினி, சாலினி, என்ன நீ அங்க சோஃபாலே படுத்துக்கிட்ட?
ம் சொல்லுங்க.
வா அங்க வந்து படு.
இந்த கோப்பில் ஒன்றும் நம்ம மேலே பாசத்தில் கூப்பிடலை, ஏதோ அவருக்கு நம்ம மேலே ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி, அதை பரிதாபத்துக்காண்டி இங்கே வந்து படுங்கிறாரு. ஒன்றும் தேவையில்ல, நம்ம இங்கேயே இருந்துக்கலாம்.
ஏய் உன்னதான் இங்க வந்து படுவா, ஏன் சோஃபால உட்கார்ந்துருக்க?
இல்லை இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நான் இங்கேயே படுத்துக்கிறேன். இவருக்கு நம்ம மேலே அன்பே இல்லை, அப்புறம் எதுக்கு நம்மளை அங்கே கூப்பிடுறாரு?
என்ன இவா மூஞ்ச கூட பார்த்து பேசாம எங்கேயோ பார்த்துக்கிட்டு வரலன்ட்டு படுத்துக்கிட்டா? இன்னும் நம்ம மேல கோவமா இருப்பா போல தெரியுது. நாளைக்கு சாலினி பிறந்தனால அவ எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு சிறப்பா செஞ்சிடணும்.
ஏல சதீஷ், நீ சமையல்காரனுக்கான பத்து பொருத்தமா பக்காவா இருக்கல. ஆமால, நீ சமையல்காரன் ஆவறதுக்கு பத்து பொருத்தமா பக்காவா இருக்கு. மண்டை ஓட்டையாயிரும் பத்துக்க. வா இந்த பட்டை லவங்கத்தெல்லாம் கொட்டு, நான் கிண்டுறேன். நான் சொல்ல சொல்ல ஒவ்வொரு பொருளா உள்ள கொட்டுறேன், நான் இருந்து கிண்டுவேன். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்யணும் பத்துக்க பிரியாணி. அடப்பாவி, என்னையும் கல்யாண வீட்டுல சமைக்கிற சமையல்காரி மாதிரி ஆக்கிட்டியல.
செய் செய், உனக்கும் பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு. மூஞ்சி உள்ள போடட்டுமா? ம் போடு போடு. ஐயோ காளையா, நீ தேங்காவை தலையை சுத்தி உடைச்சிட்டு வா. வீட்டுக்கு நான் இது ஆரத்தி எடுக்கணும்ல மருமகளுக்கு, வழக்கு பத்தி இதுக்கு எல்லாம் எல்லாம் ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டு வாரேன். ஒரு ரேடியோ செட்டு கீடியோ செட்டு போட்டிருந்தா பொண்ணு மாப்பிள்ளை வரும்போது மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு வராரே, இல்லைன்னா மருமகளே மருமகளே வா வா அப்படின்னு ஏதாவது பாட்டு போட்டிருக்கலாம். எதுவும் போடாம எப்படி ஊர்காரைகளுக்கு பொண்ணு மாப்பிள்ளை வந்திருக்குன்னு தெரியும். நீ இருக்கிய கஞ்ச பிசினாரி. இங்க பாரு காளையா, வாயை மூடிக்கிட்டு என்ன சொன்னானா அதை செய்யி. பொண்ணு மாப்பிள்ளைக்கும் தலையை தேங்காய் வச்சுட்டு உடைச்சிட்டு ஒழுங்கா வீடு வந்துச்சாரு. வீட்டுக்கு வந்ததை நீ வீட்டுக்கு கூரைக்கு மேலே ஏறி நின்று மாப்பிள்ளை பொண்ணு வாராரு மருமவ மருமவ வா வான்னு கூரைக்கு மேலே நின்று கத்து, ஊருக்கே கேட்கட்டும். இந்த ரேடியோ செட்டு கதையெல்லாம் நீ என்கிட்ட பேசாத, அதுக்கு காசு உங்க அப்பனா கொடுப்பேன். அநியாயம் பண்ற பிங்கி, நீ சொன்னதை செய்யி. நான் ஆரத்தி தட்டி எடுக்கிறதுக்கு வீட்டுல போய் எல்லாம் ஏற்பாடும் பண்ணி. சரி போ போ. எப்பா என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டேப்பா, தாலி கட்டு முடிஞ்சு நான் ஊருக்குள்ள வரும்போது பாட்டு போட்டுருந்தோன்னு அவன் போட்டுறேன்னு இருக்கான். ஆ சரிப்பா.
மகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து.
முதையே சொல்லியிருந்தா நான் எங்க வீட்லயே இருந்தது எடுத்துட்டு வந்திருப்பேன் முட்டை எல்லாத்தையும். வாங்க இனிமே அப்படி வீட்டுக்கு நடந்தே போயிடலாம். அட நம்ம வீட்டுல தான் பாட்டு படிக்கி யாரு போட்டு விட்டான்னு தெரியலையே. சரி பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் கழிச்சு வேணா போ, போய் எடுத்துட்டு வா. இன்னும் பிரியாணி தான் தமிழ்ல கிடக்கணும்ல இன்னும் கொஞ்ச நேரம். இவ இவ கொஞ்சம் அமைதியா இருங்க, உங்களுக்கு பாட்டு கேக்குதுல்ல? ஆமாவே, காலையில இருந்து இந்த வீட்ல கல்யாண வீட்ல பாட்டு ஓடல, இப்ப மணமகளே மணமகளே வான்னு பாட்டு ஓடுது. ஆமாவே, பொண்ணு மாப்பிள்ள வந்துட்டாவன்னு நினைக்கேன். வாங்க போய் போய் பாப்போம். ஐ பொண்ணு மாப்பிள்ள பார்க்க ஜாலியா இருக்கும். ஒடியாங்க ஒடியாங்க போய் பாப்போம். அடி பாவிகளா, பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்க போறேன்னு அந்தால அம்போன்னு என்னைய விட்டுட்டு போயிட்டீங்களே. இந்த பிரியாணியை விட்டுட்டு நம்மளும் போக முடியாது. அங்க போனா செதறு தேங்காய் கிடக்கும், ரெண்டு பறைக்கு திங்கலாம். அதுல இந்த பிள்ளைகள் மண்ணள்ளி போட்டு போயிட்டு வரல. அங்க பாருங்க பொண்ணு எவ்வளவு அழகா இருக்குன்னு. உன் மனசுல கையை தொட்டு சொல்லு, ரொம்ப அழகா இருக்கு போல. எப்ப சோனி ரொம்ப பண்ணாத என்ன, பொண்ணு நல்லா தான் இருக்கு. பிங்கி பாட்டி வீட்டுக்கு ஏத்த பொருத்தமான பொண்ணு மாதிரி தெரியுது. ஒரே மாதிரி இருக்கு ஹேர் ஸ்டைல்லாம். ஆமா பத்தியா, ஆனா கொஞ்சம் டோப்பா முடி ஏதாவது ஒண்ணு வச்சு மேனேஜ் பண்ணி விட்டுருந்துருக்கலாம் கல்யாணத்துக்காவது. அதுவும் பண்ணல வர. ஏ பூமாரி, அந்த கிழவி ஏற்கனவே கஞ்ச பிசினாரிவ, அது எங்க இதெல்லாம் பண்ணும்? ஏய் பொண்ணு வீட்டு சைடு தானே மேக்கப் பண்ணுவாங்க, அதுக்கு எதுக்குமே பிங்கி கிழவி மேல பழிய போடுற? ஆமா அதுவும் சரிதான். அப்ப ஒருவேளை இந்த பிசினாரிக்கு ஏத்த கிழவி மருமகளா இருக்கும், அதனாலதான் அதுவும் பிசினாரியா இருக்கு. ஏய் சும்மா இருங்கப்பா, அது பணக்கார ஃபேமிலின்னு கேள்விப்பட்டேன். ஆமா ஜமீன் குடும்பமா. ஆமா மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு. சும்மா இருங்கப்பா கொஞ்ச நேரம். பொண்ணு மாப்பிள்ள பெயர போறாங்க, கொஞ்ச நேரம் பாத்துக்கிடுவோம். ஏதோ முன்னாடி எல்லாம் கிணத்துக்கு தண்ணி எடுக்க பொண்ணு வரும்ல, புது பொண்ணு குடத்தை எடுத்துக்கிட்டு, இப்பெல்லாம் ஏன் வாரதில்ல? எப்பா அந்த சாமியும் மறக்க கூடாதுப்பா, அதையும் கும்பிட்டுட்டு தான் நம்ம வீட்டுக்கு போனோம். சாரிப்பா சாரிப்பா, ஏதோ ஒரு ஞாபகத்துல தேங்காய் உடச்சாச்சுன்னா தான் கிளம்பலான்னு பார்த்துட்டேன். சரிப்பா நீ கும்பிட்டுட்டு வந்துட்டல, அது போதும். சரி வா.
வாங்க மருமகனே போவோம். உங்க அம்மா ஆத்தி தட்டோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
முன்னாடி எல்லாம் கிணத்துல தண்ணி இருந்தது, அதனால குடத்தை எடுத்துக்கிட்டு பொண்ணு புது பொண்ணு தண்ணி எடுக்க கிணத்துக்கு வரோம். இப்போ எங்க கிணத்துல தண்ணி இருக்குது? கிணத்துக்கு பூரா குப்பையும் குலையுமா தான் கிடக்கு. வேற எங்க அங்க தண்ணி எடுக்க வர? அதுவும் சரிதான். ஆனா அதுக்கப்புறம் கோயில் பைப்ல தண்ணி எடுக்க ஆள் வந்துட்டு இருந்தல, இப்ப அதுவும் வரது இல்லையோ? ஒருத்தர் இப்ப வர மாதிரி தெரியல. வேணா நீ கல்யாணம் பண்ணு, கல்யாணம் பண்ணிட்டு நீ போய் தண்ணி எடுக்கிறதுக்கு கோயில் பைப்புக்கு போ. நான் ஏன் போய் கல்யாணம் ஆனா இந்த ஊர் கோயில் பைப்ல போய் நான் தண்ணி எடுக்க போறேன்? நான் வாக்கப்பட்ட ஊர்ல தான் போய் தண்ணி எடுப்பேன். அதுவும் சரிதான். அதுக்கு நீ எல்லாரும் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணணும். ஓடி போய்லாம் கல்யாணம் பண்ணனா உனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது, பாத்துக்க. நான் ஏன் போய் ஓடி போனோம்? நான்லாம் ஓடி போக மாட்டேன். நான் வீட்டில் போடுற நகை நட்டு சீரு எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் போவேன். அதுக்கப்புறம் இந்த மருமகளே மருமகளே வா வான்னு இந்த மாதிரி பாட்டெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணுனாதான் இந்த பாட்டெல்லாம் நம்ம வாழ்க்கையில் போட்டு கேட்க முடியும். ஓடி போனோன்னா இந்த பாட்டெல்லாம் நம்ம கேட்கவே முடியாது. அடுத்தவங்க கல்யாணத்துக்கு போட்டாதான் கேட்டா உண்டு. நம்ம கல்யாணத்துலலாம் இதெல்லாம் அனுபவிக்கவே முடியாது. அதனால நான்லாம் வீட்டில் சொல்கிற மாதிரி கேட்டு அழகாக கல்யாணம் பண்ணுவேன். அப்பதான் இதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியும். பரவாயில்லையே, உனக்கு கூட கொஞ்சோட மூளை இருந்திருக்கே. இல்ல நானும் கண்டிப்பா அப்ஸ்காண்ட் ஆயிருவேன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, அப்ப நீ தேறிடுவ. வேற நான் ஓடி போயிட்டேன்னா நீ மட்டும் அவ்வளோத்தையும் வீட்டுல இருந்து அள்ளிட்டு போயிட்டேன்னா வேற ஏன் பங்கு யார் தர்றது? அதானே பார்த்தேன், ஆள் என்ன திடீர்னு இப்படி பேசுதுன்னு. அல்ப சிப்ப, இந்த வீட்டுல எனக்கும் உரிமை உண்டு, எனக்கும் எல்லாம் கிடைக்கணும்ல. பைத்தியக்காரி, உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளை வேணுமாவே? வீட்டுல இருக்க சீரு சனத்தை அப்புறம் நகை நட்டு இது முக்கியமாவே? ரெண்டும் தான். இல்ல ஏதாவது ஒண்ணுதான் கிடைக்கும்னா நீ எதை சூஸ் பண்ணுவ? ம், ரெண்டும் கிடைக்க வரைக்கும் போராடுவேன். இதுல பாவம் உங்க அம்மா தான். உங்க ரெண்டு பேர்ட்டையும் மாட்டிட்டு படாத பாடு படுவாவ. நாளைக்கே சரண் மேட்டர் வீட்டுல தெரிஞ்சா தெரியும், அதுக்கப்புறம் ஆளு என்ன முடிவெடுக்குன்னு. எப்ப சோனி வாயை மூடு, என்ன சும்மா தேவையில்லாமலாம் பேசாத. என் வாழ்க்கையில மண்ணடி போடுறதே நீ வேலையா வச்சிருக்கவ. ஐயோ ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, அங்க பிரியாணி ரெடி ஆயிருக்கும், வாங்க சாப்பிட போலாம். ஆமா புமரி, நீ வீட்ல இருந்து முட்டை எடுத்துட்டு வாபே. அவிய போட்டேன்னா ஒரு பத்து நிமிஷத்துல வெந்துரும், அப்பதான் வைக்க நல்லா இருக்கும். எப்படியோ ரைத்தாக்கு வெங்காயம் வெட்டணும், அதுக்குள்ள நீ போய் எடுத்துட்டு வந்துரு. ஆ சரி, நான் எடுத்துட்டு வரேன். என்னம்மா பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தாச்சா? ம் பார்த்துட்டு வந்தாச்சு. கல்யாணம் ஆன உடனே இந்த பொண்ணு மாப்பிள்ளையும் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வரும்போது எட்டி பார்க்கலன்னா நமக்கு அன்னைக்கு நாளே ஓடாது, தூக்கமே வராது. ஐயோ பார்க்காம விட்டுட்டோமே விட்டுட்டோமேன்னு இருக்கும். அதான் ஓடி போய் பார்த்துட்டு வந்தோம். ஆமா, நாளை பின்ன அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வராதுல்ல, பார்க்கவே முடியாது. வேறு எப்பனாலும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது நம்ம போய் பார்த்தாதான் அதுல ஒரு சந்தோஷம். அது சரி, பிரியாணி ரெடியா இருக்கும், ஓபன் பண்ணலாமா அண்டாவ? ம் ஓபன் பண்ணு ஓபன் பண்ணு. உங்க தங்கச்சியா போயிட்டு முட்டை எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். வந்ததா அதை கூட அடுப்புல வேக போட்டுடலாம். பத்து நிமிஷத்துல வெந்துரும். அப்புறம் தயிர் பச்சடிக்கு வெங்காயத்தை வெட்டணும்னா வேலை முடிஞ்சது, பிரியாணி சாப்பிடலாம். ம் சரி சரி. வாவ், பிரியாணி செம்மையா ரெடி ஆயிருக்கே. ஐயா இதுலலாம் கிங் தெரியுமா?
அப்படியோ நல்லபடியா சாமியை திருப்தியா கும்பிட்டாச்சு. நல்ல வேளை திருக்கணெல்லாம் சாத்த முடியுமோ என்னமோ நினைச்சேன், நல்லபடியா சாத்தியாச்சம்மா. ஆமாக்க, எனக்கும் திருப்தியா இருக்கு. சரி வரியில போவோம்.
ஐயா எங்க மைனி வரல, கொஞ்சம் நில்லுங்க.
லைன்ல காத்து கடந்து போன நாமளே சீக்கிரம் போயிட்டோம். நூறு ரூபா கொடுத்து லைன்ல போனையே இன்னும் கும்பிட்டுட்டு வெளியே வர காணோம். ஆமா, பொது லைனை விட நூறு ரூபா கொடுத்து போற லைன் தான் ரொம்ப கூட்டமா தெரியுது. எல்லாரும் நூறு ரூபா கொடுத்தா சீக்கிரம் போயிடலாம் சீக்கிரம் போயிடலாம் அவ்வளோ நேரம் காசு கொடுத்து சாமியை பார்க்கலான்னு போனா என்ன ஆகுறது? இப்படிதான் ஆகும். இதுக்கு தான் சொன்னேன் பத்திராந்தேக்காவை கொஞ்சம் வெயிட் பண்ணி சாமியை பார்க்கணும்னா பொறுத்துருங்கன்னு. அவைய கேட்காம காசு கொடுத்து போனவல்ல கால் கடுக்க நிக்கட்டும். அவைய வந்தவொடனே இப்போ ரெண்டு மணி பஸ்ஸை பிடிச்சி போயிடலாம், வீட்டுக்கு போக கரெக்டா இருக்கும். வேற அவிய வர்றதுக்கு இன்னும் லேட் ஆச்சுன்னா அப்புறம் ரெண்டு மணி பஸ்ஸை விட்டுட்டோம்னா அப்புறம் மூணு மணிக்கு தான் போக முடியும், பார்த்துக்கிடுங்க. அதுக்குன்னு வந்தையில நம்மள வேற விட்டுட்டும் போக முடியாதுல்ல. ஆமா, இங்க சாமியை பார்க்கறதுக்கு நின்றுட்டு கடைசியில காலையில கொடுத்த டோக்கனை சாப்பாடு அங்கே ஹோட்டல்ல போய் வாங்கி திங்கல. நேரா நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு இருப்போமா டோக்கனை கொடுத்து.
ஏலா காலையில் டிஃபனுக்கு கொடுத்த டோக்கனு அதை கொண்டு விட்டு லஞ்ச் டைமுக்கு போனான்னா அவன் கா பழைய இட்லியும் தோசையும் தான் தருவான். தும்பியா?
அது எப்படி நம்ம ஏதோ காலையிலக்கு போக முடியல, டிஃபனுக்கு தான் போக முடியல, லஞ்சுக்கு வந்திருக்கோம் லஞ்சு கொடுன்னு சொல்லி கேட்போம்.
நல்லா தருவான், வாயை பொழந்துக்கிட்டு போ.
ஐயோ, அப்ப அந்த டோக்கன் எல்லாம் வீணா? என் மாமியார்ட்டையாவது கொடுத்து விட்டு பார்சலை வாங்கிட்டு வீட்டுக்கு போங்கன்னு சொன்னேன் இல்லையே. நான் வேற டோக்கனை இங்க சுடிதாருக்குள்ள பாக்கெட்டுக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டேனே. வயிறு வேற பெருகுடல சிறுகுடல திங்குது, அந்த மாதிரி பசியா இருக்கே.
வேணா போய் கேட்டு பார்ப்போம், தந்தாவன்னா தும்போம், இல்லாட்டின்னா வீட்டை பார்த்து கிளம்புவோம். ஆனால் அதுக்கு எங்கள் மைனி வரணும், வந்தால் தான் அந்த இடத்த விட்டு நான் விழுவேன்.
நீ உன் மைனியை கூட்டிட்டு வா, நான் லட்சுமி சரசையும் கூப்பிட்டு போயிட்டு அங்க அந்த ஹோட்டல்ல சாப்பாடு தரணும்லான்னு கேட்டு பார்த்துட்டு வரேன். வரலன்னா இன்னைக்கு ஹோட்டல்ல நின்று சண்டை போடுறது உறுதி. சாப்பாட்டுல எலி கிடக்கு, பல்லி கிடக்கு, பூரா கிடக்கு, பூச்சி கிடக்குன்னு சொல்லி நான் சண்டை போட்டு அவன்கிட்ட காசாவது வாங்கிட்டு வருவேன். ஏம்மா நாங்கள் வரலாமா உன் கூட? ஐயா லட்சு சும்மா பியாச்சுக்கு சொன்னேன், அப்படியெல்லாம் நான் ஒன்றும் சண்டை போட மாட்டேன். எப்படியும் காலையில் உள்ள டோக்கன் இருக்குல்ல, அந்த டோக்கனுக்கான அமௌண்ட்டுக்கான சோறாவது தாங்கன்னு கேட்டு வாங்கி தருவேன், வாங்க. எல்லாம் சும்மா இருங்க, கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போயிடலாம். போறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, வீட்டுல போய் பிள்ளைகள் என்னத்தையாவது செஞ்சு வச்சிருக்கோம், போய் திங்கலாம். இருங்க கொஞ்சம் பொறுங்க. ஐயோ லட்சி, எனக்கு பசி தாங்க முடியல, நான் போப்பறேன். போப்பேன் தலையும். பெரிய பொண்ணு, ஐய ரெண்டு பேரும் உங்க மைனிக்கு காவல் நிப்பாவே, நீ வா நம்ம ஹோட்டல்காரன்ட்ட போயிட்டு கேட்டு வருவோம்.
ஆ அப்போ சரி. அப்போ ஏக்கா எங்கள் மைனியை பார்த்து பத்திரமா கூட்டு வாங்கண்ணே. கூட்டத்துக்குள்ளே தொலைஞ்சு கிழஞ்சு போயிட்டாவன்னா பாவம் எங்கள் மைனி. ஏதோ குழந்தை ஒத்தையில நிற்குன்னு பிடிச்சி இடுப்புல தூக்கி வச்சுட்டு யாராவது பிள்ளை பிடிக்காங்கனாங்க தூக்கிட்டு போயினாங்கன்னா அவ்வளோதான், எங்கள் மைனி அந்த ஆள போக வேண்டியது தான்.
தூக்கிட்டு போனா எங்கேயாவது வச்சு ஊசி பாசி வித்துக்கிட்டு இருப்பாவே, இப்போ அங்க போய் தேடி பிடிச்சிக்கிடலாம் உங்க மைனிய. வா நம்ம போவோம்.
கொழுப்ப பத்தியா சரசு இவ்வளவுக்கு என்ன பேசி பேசியாள்வன்னு பாரு. ஆமாக்கா, இவ்வளவுக்கு வேற வேலை என்ன? சதீஷ் வேஷம் போடுறானா சரசு? இல்லக்கா, அவனுக்கு இந்த வருஷம் வேஷம்லாம் போடல. அவன் மூணு நாலு வருஷம் போட்டு முடிச்சிட்டான். இனிமே ஆசைக்கு சும்மா காப்பு கட்டிட்டு இனிமே சும்மா தான் திரிவான். அவன் வேஷம் போடலன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆமா, பையில வளர்ந்துட்டானுவெல்லாம் வளர்ந்த அப்புறமா கொஞ்சம் கூச்சமா இருக்குமா இருக்கும். என்னமோ அவன் விருப்பம் தானே, அவன் என்ன பண்ணியானா பண்ணிட்டு போறான். ம், பிரியாணி வாசம் நல்லா கும்முன்னு இருக்கு. கொஞ்சம் பொருளா சதீஷ், சந்தியா முட்டை தோடு உடைக்க போயிருக்கல, முட்டையை உடைச்சு எடுத்துட்டு வரட்டும். அதை வச்சு சாப்பிட்டாதான் டேஸ்டா இருக்கும். அது இல்லாம சாப்பிட்டேன்னா ஃபுல்ஃபில்லே ஆகாது. ஆமா ஆமா, அதுவும் சரிதான். சிக்கன் சாப்பிடணும்னா இப்ப எல்லாரும் சாப்பிட்டுக்கிட வேண்டியதுதான். இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் கொடி ஏறிடும். ஒருத்தரும் நான்வெஜ் அப்புறம் சாப்பிட முடியாது. பத்து பதினோரு நாளுக்கு அப்புறம் தான் எல்லாம். ஆனா எங்க வீட்டுல எல்லாம் நாங்க பார்க்க மாட்டோம்ப்பா. எங்க வீட்டுல யாரும் வேஷம் போட மாட்டோம்ல. எங்க வீட்டுல சதீஷு காப்பு கட்டுவாம்ல, அதனால எங்க வீட்டுல பத்து பதினோரு நாளைக்கு ஒண்ணும் கிடையாது. அதான் எங்க அம்மா காலையில பத்து முட்டை வாங்கி வைக்க சொன்னாவ, வாங்கி வச்சிருந்து இப்ப அதை இங்க எடுத்துட்டு வந்துட்டல. அப்ப உங்க அம்மா தேடுவாங்களா, திட்ட மாட்டாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, நான் பாத்துக்கிடுறேன். எங்க அம்மா வந்ததை வேணா சொல்லி வாங்கி தந்துடுறேன். பரவாயில்ல இருக்கட்டும் சோனி. பாத்தியா, எங்க அம்மைக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு நினைச்சேன். சோனி சாப்பிட கூப்பிட்டாமா, அதனால நான் சாப்பாடு செய்யல, இங்க தான் சாப்பிட வந்தேன்னு சொல்லணும்னு நினைச்சேன். இரு, நான் எங்க அம்மைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். எங்கன வந்துகிட்டு இருக்காவன்னு கேட்டுட்டு சரசு சித்தியையும் வரும்போது இங்கேயே கூப்பிட்டு வந்துருமா சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிடுறேன். ஆ சரிப்பா சோனி, சொல்லிடு. ஆ அந்த ஃபோன் போகுது. அடா என் மொவாதான் போன் அடிக்க, என்னன்னு கேட்போம். ஆ அம்மா, சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சா? ஆமாம்மா, சாமி கும்பிட்டுட்டு இப்பதான் வெளியே வந்து நிக்கான். பத்ராளி அக்கா உள்ள போனாவே இன்னும் வர காணோம். பத்ராளி பெரியம்மா அவ வந்ததுதான் வரணும். அம்மா, நீங்க சாப்பாடு கூட எதுவும் செஞ்சு சாப்பிட்டீங்களா? ஆமாம்மா, நாங்க பிரியாணி செஞ்சோம். பிரியாணி செஞ்சீங்களா? நாங்க இங்க கோயில்ல நிக்க, நீங்க வீட்டுல பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. சரியா போச்சு போங்க. சரி, ஏதாவது ஒண்ணு செஞ்சு தின்னா சரிதான். ஆமாம்மா, என்ன செய்யணும்னு தெரியல, அந்த பிரியாணி செஞ்சோம். சரசு சித்தியும் வரும்போது இங்கே கூப்பிட்டு வந்துரு. சதீஷ் பூமாரிலாம் அங்கதான் சாப்பிட்டுட்டு இருக்காவ. அவையிலே இங்கே வரும்போது இங்கே வந்து சாப்பிட சொல்லு. பூமாரி அங்க ஒன்று சமைக்கலையா, நான் தான் சமைக்கேன்டா இங்க வந்து சாப்பிடுவா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதான் அவங்க வந்தாய், அம்மாட்ட சொல்லிருமா. ஆ சரி சரி, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். சரி பார்த்து பத்திரமா இருங்க. நாங்க ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல வந்துருவோம். ரெண்டு மணி பஸ்ஸை பிடிக்க முடியுமான்னு பாக்கேன். அது முடியலன்னா மூணு மணி பஸ்ல வருவோம். ஆ சரி, பார்த்து வாங்க. என்னவாக்கா பிள்ளைகள் என்ன சொல்லி அழுவே? என் மோளும் சாப்பாடு பாடு எதுவும் செஞ்சாலும் என்ன ஏதுன்னு தெரியல. எல்லாரும் அங்க இங்கதான் கடக்கல்வ போல இருக்கு. பிரியாணி செஞ்சிருக்காவலாம் எல்லாரும் ஒண்ணா. அதனால சாப்பிடுறதுக்கு ஒன்னையும் அங்கதான் கூப்பிடியாவ. பூமாரியே சமைக்காண்டா நீ வா எங்க வீட்டுக்கு. உங்க அம்மா சாப்பிட வந்தவொடனே எங்க வீட்டுக்கு வர சொல்லு. வர வர சொல்லிக்கிடலாம், நீ இங்க வந்து சாப்பிடுனாவலாம். அதனால எல்லாம் ஒண்ணா சேர்ந்து பிரியாணி செஞ்சாவலாம். ஐயா அப்படியா? ஆமா. லட்சுமி ஆ வாங்கக்கா, உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்க லைன் ரொம்ப கூட்டமா இருந்திருக்கும் போலயே. ஆமாலா, நூறு ரூபா லைனு சட்டுன்னு போயிட்டு வந்துடலான்னு பார்த்தா ரொம்ப கூட்டமாயி போச்சு. நெரிச்சு பிச்சு விட்டாலுவே. சரி வரியிலடே கிளம்புவோம். ஆமா, அவ்வளோ எங்க பெரிய பொண்ணு உமாலாம்? அவ்வளோ நான் அந்த காலையில டோக்கன் கொடுத்துச்சுல பிங்கி கிளவி வீட்டுல, அந்த டோக்கனை தூக்கிட்டு அந்த ஹோட்டலுக்கு போயிருக்காளுவே. அந்த டோக்கனுக்கு இனிமே சோறு தருவானாக்கும் என்னமோ தெரியல. வாங்க போய் பார்த்துட்டு அப்படியே போவோம். சரி லட்சுமி.